Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற மக்களை அங்கிருந்து வெளியேறி ஜோர்டான், எகிப்து நாட்டிற்கு செல்லுங்கள், முழு கட்டிட இடிபாடுகளை எல்லாம் அகற்றி அந்த இடத்தில் புதிய கட்டிடங்களை அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக தான் ஜோர்டான் மன்னருடன் பேசியதாகவும் இவர்களை நீங்கள் பொறுப்பேற்றால் தனக்கு விசுவாசமான மன்னர் என்று பாராட்டுவேன் என்று கூறிய அவர், அதுபோல எகிப்திலும் இவர்களை கொண்டு சென்று விட இருப்பதாகவும் 1 மில்லியன் பேர் வரை இவ்வாறு வெளியேற வேண்டி வரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கட்டிடங்கள் எல்லாமே இடிந்து குப்பை மேடாக இருக்கின்றது. இது மிகவும் ஆபத்தான பகுதியாக இருக்கின்றது. எனவே அபிவிருத்தி வேலைகளை செய்வதற்கு இது அவசியம் என்றும் கூறியிருக்கின்றார். ஜோர்டான் மன்னர் அப்துல்லா ஏற்கனவே மில்லியன் கணக்கான அகதிகளுடன் இருக்கின்றார். இதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்று தெரியவில்லை. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகள் இந்த பாலஸ்தீனர்களுக்கு அங்கு வரும் இடங்களில் வீடுகளை அமைத்து தங்குமிடங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இது அவருடைய திட்டமாக இருக்கின்றது. லாஸ் வெகாஸில் தன்னுடைய வெற்றி கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு ஏர்போர்ஸ் 1 விமானத்தில் ஏறுகின்ற பொழுது இந்த கருத்தை அவர் ஊடகவியலாளரிடையே பேசியதாக கூறப்படுகின்றது. இடத்தை துப்புரவு செய்து புதிய வீடுகளை கட்ட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவர்களை எகிப்து பொறுப்பேற்க வேண்டும் என்று எகிப்திய அதிபர் அப்துல் பேட் அல் ஜசியுடன் தான் பேசியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். 1.5 மில்லியன் மக்கள் வரை இருக்கின்றார்கள். அவர்களை அப்புறப்படுத்தி இந்த இடத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் இங்கு கட்டப்பட இருக்கின்ற புதிய வீடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு தான் சொந்தமா என்பதை எடுத்துரைக்கவில்லை. பாலஸ்தீன மக்கள் திரும்பி வரலாமா என்றால் தற்காலிகமான ஏற்பாடு என்றும் சில வேளை நீண்ட காலம் எடுக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் இங்கிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது, நாங்கள் மற்ற நாடுகளுடன் பேசி இதை ஒழுங்குபடுத்துவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார். இதே கருத்தை முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனர்களை முற்றாக காசாவிலிருந்து வெளியேற்றி காசாவை சுவீகரிப்பது அவருடைய திட்டம் என்றும் அதற்கான நிகழ்ச்சி நிரல் ஒன்றிலேயே அவருடைய குண்டு வீச்சுக்கள் இவ்வாறு தாறுமாறாக இருப்பதாகவும் முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. ஆனால் பாலஸ்தீனர்கள் எக்காரணம் கொண்டும் தாங்கள் வாழும் இடத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்றும் காசா பகுதி தங்களுடைய சொந்த நிலம் என்றும் அறுதியாகவும் உறுதியாகவும் கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் 15,000 பேருக்கு மேல் புதிதாக சேர்ந்து அணிவகுத்து நின்றதும் மக்கள் தங்களுடைய வாழிடத்தை விட்டு அகல மறுப்பதும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய இந்த யோசனைக்கு மாறான ஒரு கள நிலவரம் அங்கு இருப்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த வாரம் 350 சட்டங்களை இயற்றி இருக்கின்றார். இத்தருணம் கிரீன்லாந்து பற்றியும் அவர் பேசி இருக்கின்றார். கிரீன்லாந்து என்கின்ற பிரமாண்டமான தீவை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அந்த நாட்டில் இருக்கின்ற 57,000 கிரீன்லாந்து மக்களும் அமெரிக்க பிரஜைகளாக மாறுவார்கள் என்றும் டென்மார்க்குடன் தொடர்புடன் இருக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிரீன்லாந்து தீவை தம்மிடம் தருவதற்கு டென்மார்க்கிற்கு என்ன தடை இருக்கின்றது என்பது குறித்து தமக்கு விளங்கவில்லை என்றும் கிரீன்லாந்து தீவு இப்படியே இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து, அது உலகத்திற்கு ஆபத்து என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் உலகத்திற்கு ஆபத்தில்லாத கிரீன்லாந்து இனி எவ்வகையில் உலகத்திற்கு ஆபத்தாக போகின்றது என்பது தெரியவில்லை.
இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய படைப்பிரிவு கிரீன்லாந்தில் ஐரோப்பிய இராணுவத்தை இறக்க யோசித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவினுடைய இராணுவ கமிட்டி EUMC-யினுடைய பிரதிநிதி ராபர்ட் பிரிகியர் பேசுகின்ற பொழுது படைகள் அங்கு இறங்குவது அவசியம், அமெரிக்க படைகள் கிரீன்லாந்தில் இறங்குவது பொருத்தமானது அல்ல என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய படைத்துறை தலைவர்களினுடைய இணைந்த கமிட்டி இதுவாகும். அரசியல் ரீதியான முடிவை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்தால் இது சாத்தியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் கிரீன்லாந்தை கைப்பற்றி கோடீஸ்வரர்களுடைய சொர்க்கபுரியாக மாற்றுவதற்கு அமெரிக்காவினுடைய முதலாளிகள் திட்டமிட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடந்த ஒரு வார காலமாக டொனால்ட் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருக்கின்ற செயற்பாடுகள் அவர் உலகின் ஒருங்கமைப்பை மிகவும் மட்டகரமாக நினைத்து விட்டார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தை ட்ரம்ப் மினி சைனா என்று கூறி கேலி செய்திருக்கின்றார். நேட்டோவை அறத பழையது என்று விலத்தி இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையை மதிக்கவில்லை, உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து வெளியேறுவதாக கூறியிருக்கின்றார். பாரிஸ் பருவநிலை மாநாட்டில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றி இருக்கின்றார். உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருக்கின்ற 166 நாடுகளும் ஜெனீவாவை தலைமையகமாக கொண்டு இயங்குகின்றன. இவர்களுக்கு மண்ணை அள்ளி வீசியிருக்கின்றார். தான் நினைத்தது போல வரிகளை விதித்து நாடுகளினுடைய வர்த்தகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி உலக வர்த்தக ஸ்தாபனமாகிய WTO-வினுடைய பணிகளை புறந்தள்ளுகின்றார். எல்லா ஒப்பந்தங்களையும் நிராகரித்து தான் ஒருவரே எல்லாவற்றையும் தீர்மானிப்பது போல சர்வதேச சட்டங்களை எல்லாம் புறக்கணித்து நடக்கின்றார் என்கின்ற விமர்சனம் அவர் மீது எழுந்திருக்கின்றது. பாலஸ்தீனர்களை அவர் வெளியேற்ற வேண்டும் என்று கூறியிருப்பது அவருடைய கருத்தா இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்தா என்பது தெரியவில்லை. ஆனாலும் இது பாரதூரமான விமர்சனமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.